அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வியாபார நிறுவனம் ஒன்றில் ஒரு வேலைக்கு இருக்கின்ற ஒரு நபரை நம்பி கடைசியில் அந்த வியாபாரி நட்டத்தில் வந்து அந்த தொழிலை இழுத்து மூடி நடுவீதிக்கு வந்த ஒரு நிலையத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இது எங்கே இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரான்ஸில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து நான்கு ஐந்து கடைகளை வந்து சொந்த நிறுவனங்களாக நடத்தி கொண்டு வந்திருக்கார். சொந்த பல்பொருள் அங்காடிகளாக பரிசையும் பரிசை அண்டிய பகுதிகளையும் வந்து நடத்தி கொண்டிருந்திருக்கிறாரு நீண்ட காலமாக. இந்த வேளையில் அவருடைய மனைவியினுடைய சகோதரர்கள், அதே மாதிரி தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரையுமே வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய தொழில் நிறுவனத்தில் வந்து போட்டு கொடுத்துருக்கிறாரு. தொழில் தன்னுடைய தொழில் நிறுவனங்களை வந்து புதிய புதிய தொழில் நிறுவனங்களை ஆரம்பித்து அந்த தொழில் நிறுவனங்களில் வந்து அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பொறுப்பான பதவிகளை கொடுத்து அந்த தொழில் நிறுவனங்களை அவர்கள் அவர்களுடைய மேற்பார்வையில் கொடுத்திருக்கிறாரு ஒரு நபர் ஒருவர். குறிப்பிட்ட காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட ச சகோதரர்களாக இருக்கலாம் அல்லது வந்து மனைவியினுடைய சகோதரர்களாக இருக்கலாம், எல்லாருமே திருமணம் முடித்து திருமண வாழ்க்கை பந்தத்தில் இணைந்ததுக்கு அப்புறமாக அவர்கள் தங்களுடைய ஒவ்வொருவருமே வந்து தாங்கள் தாங்கள் தனிப்பட்ட ரீதியில் வந்து தொழில்களை அல்லது வந்து வியாபார நிறுவனங்களை ஆரம்பித்து இந்த குறிப்பிட்ட நபரிடமிருந்து பிரிந்து போகின்ற நிலைமையில வந்து சென்றிருக்கிறார்கள். இந்த வேளையில குறிப்பிட்ட நபரும் சரி நீங்கள் செல்வதாக இருந்தால் பிரச்சனை இல்லை செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவருடைய மனசுல பட்டிருக்கிறது. என்னுடைய நிறுவனத்தில் இருந்து கொண்டு என்னுடைய நிறுவனத்தை நான் கொடுக்குற சம்பளம் அல்லது வந்து நான் கொடுக்குற லாபத்தில் இருந்து கொண்டு இவர்கள் இவ்வளவு காசை சேர்த்து இன்னும் ஒரு தொழில் நிறுவனத்தை சொந்தமாக ஆரம்பிப்பதற்காக இவர்களுக்கு வந்து எங்கே இருந்து பணம் வந்தது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி மனசுல வந்து ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் அதனை வந்து அவர் பெருசுபடுத்தவில்லை. சரி, என்னுடைய சகோதரர்கள் அல்லது என்னுடைய மனைவியினுடைய சகோதரர்கள் யாருனாலும் நல்லா வந்தால் பிரச்சனை இல்லை, என்னுடைய குடும்பம் என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே நல்லா வருவார்கள் தானே அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அவர் அதனை கண்டு கொள்ளாமல் அப்படியே விட்டு விட்டார். இதுக்கு அப்படியமாக அவருடைய தொழில் நிறுவனங்கள் வந்து தொடர்ச்சியாக கொண்டு நடத்த முடியாமல் ஒரு சில தொழில் நிறுவனங்களை மூடிவிட்டு ஒரு சில தொழில் நிறுவனங்களை மட்டுமே நடத்துவோம், என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவியை என்னை மட்டும் நம்பிக்கொண்டு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் வந்து தீர்மானித்ததுக்கு அப்புறமாக தன்னுடைய கையுக்குள்ள வந்து நான்கு நிறுவனங்களை மட்டுமே கையில் வச்சுக்கொண்டு மற்ற நிறுவனங்கள் எல்லாவற்றையும் விற்று அந்த பணத்தை சேகரித்துக் கொள்கிறார். இந்த வேளையில குறிப்பிட்ட நடப்பாண்டுக்கான கணக்குகள் பார்க்கின்ற பொழுது ஒரு சில நிறுவனங்கள்ல வந்து அந்த நிறுவன நடப்பாண்டு கணக்குல வந்து நட்டம் ஏற்படுகிறது. இந்த நடப்பாண்டு நட்டம் எங்கே ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி துருவி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் கணக்குகள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. அதை மட்டும் இல்லாமல் கணக்குகள் வந்து கூடுகிறது, குறைகிறது, ஒரு மாதம் கூடவா இருக்கிறது, குறைகிறது, ஒரு ஒரு கிழமை கூடுகிறது, குறைகிறது. அந்த வேளையில வந்து அவருடைய சந்தேகம் வந்து உறுதியாகிறது. இவர்கள் வேலை செய்தவர்கள் அங்கே வந்து பணம் அடித்திருக்கிறார்கள் அல்லது வந்து அந்த கடையை வந்து சூறையாடி இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து உறுதிப்படுத்திக் கொள்கிறார். இந்த வேளையில இது சம்பந்தமாக தன்னுடைய மனைவியிடம் தெரியப்படுத்துகின்ற பொழுது மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில வந்து சண்டைகள் வருகிறது. சண்டைகள் வருகின்ற பொழுது மனைவி வந்து கணவன் மீதும் கணவன் வந்து மனைவி மீதும் குற்றம் சுமத்துகிறார்கள். உன்னுடைய உறவினர் தான், உன்னுடைய உறவினர்களால் தான் இவ்வாறான பிரச்சனை வந்தது அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக இருவருமே வந்து சண்டை பிடித்து கொண்டிருந்து இருவருக்கும் இடையில சிறிய மனக்கசப்பு இதனால வருகிறது. ஆனாலும் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை நோக்கமாக கொண்டு அல்லது தாங்கள் துவங்கிய தொழிலிலிருந்து நட்டப்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் மீண்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக அந்த நிறுவனங்களை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் நட்டம் வந்தாலும் எங்களால் மீள முடியும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நகர்கிறது. அதுக்கப்புறமாக அந்த நட்டப்பட்ட அவ்வளவத்தையும் ஈடு ஈடு செய்து கொண்டு அதுக்கப்புறமாக சரி நம்மளால் நம்முடைய நட்டம் போனது போகட்டும், இதுக்கப்புறமா இந்த இருக்கிற தொழில் நிறுவனங்களை மட்டுமே நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த தொழில் நிறுவனங்களுக்கு வேலை வேலை செய்வதற்கான ஆட்களை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த வேலையில வந்து விசா உள்ளவர்கள், விசா இல்லாதவர்கள் எல்லாரையுமே வந்து உள்வாங்குகிறார்கள். விசா உள்ளவர்களுக்கு வந்து அவர்களுக்குரிய வேலையும் விசா இல்லாதவர்களுக்கான வேலையையும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் இங்கே சட்டங்களுக்கு ஏற்ற வகையில் வந்து ஒவ்வொன்றையும் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நிறுவனம் வந்து அவருடைய தொழில் நிறுவனங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து லாப நோக்கத்தில் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த நடப்பாண்டுகளை வந்து அந்த நான்கு தொழில் நிறுவனங்களுமே வந்து லாப நோக்கத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில தன்னுடைய உறவுக்காரர் ஒருவர் வந்து இலங்கையிலிருந்து இங்கே நாட்டுக்கு வந்த, அதாவது பிரான்சுக்கு வந்ததுக்கு அப்புறமாக அவர்களை வந்து வேலைக்கு உள்வாங்குவதற்காக இவரிடம் கேட்கின்ற பொழுது இவரும் சரி உறவினர் தானே, நாங்கள் எப்படியாவது சரி பிரச்சனை இல்லை வாங்கோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய நட்டங்கள் லாபங்கள் நான் இழந்தவை எல்லாவற்றையுமே வந்து தெளிவாக குறிப்பிட்ட அந்த முதலாளி இந்த புதிதாக வந்திருக்கின்ற உறவினருக்கு வந்து தெரியப்படுத்துகிறார். அவரும் வந்து பிரச்சனை இல்லை, நான் வந்து அவர்கள் செய்து விட்டு போனது போல உங்களுக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன், தெளிவாக நான் உங்களோட பயணிப்பேன், நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பயப்பட தேவையில்லை, நான் வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இருப்பேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபரும் அவரை நம்பி அந்த குறிப்பிட்ட நபரை நம்பி தன்னோடு சேர்த்துக் கொள்கிறார். இதுக்கப்புறமாக காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. வியாபார நிறுவனத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இல்லை. ஆனால் ஒரு சில கணக்குகள் முடிக்கின்ற பொழுது ஒரு சில நாட்களில் வந்து சில க கண கா காசினுடைய பெறுமதி கூடி குறைகின்ற பொழுது கேட்கின்ற பொழுது அதுக்கான விளக்கங்களை அந்த புதிதாக வந்த நபர் வந்து சொல்கின்ற பொழுது சரி அவற்றை ஏற்றுக்கொண்டு குறிப்பிட்ட நிறுவனம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில வந்து இவரோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற வேலைகள் வேலை செய்பவர்கள் தங்களுக்கு புதிய புதிய வேலை வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அல்லது வந்து இவர் கொடுக்கின்ற சம்பளத்தை விட அத அதிகமான சம்பளம் கிடைக்கின்ற பொழுது அவர்கள் வந்து வேறு வேலைகளை நோக்கி நகர்கிறார்கள். இந்த வேளையில வந்து இவருக்கு புதிதாக புதிதாக வேலைக்கு ஆட்களை எடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. இந்த வேளையில புதிதாக வேலைக்கு ஆட்களை எடுக்கிறார். ஆனால் இந்த இவரிடம் வந்த உறவுக்கார நபர் வந்து இவருடைய பயணிக்கிறார். அந்த நிலையில அந்த உறவுக்கார நபர் குறிப்பிட்ட முதலாளியிடம் சொல்கிறாரு, நான் உங்களுடைய எல்லா நிறுவனங்களையும் நான் பொறுப்பாக பார்த்துக் கொள்கிறேன், அந்த பொருட்களை வந்து நான் வந்து ஆர்டர் செய்வதாக இருக்கலாம் அல்லது வந்து அதனுடைய ஸ்டாக் எடுப்பதாக இருக்கலாம், எல்லாத்தையுமே நான் பொறுப்பாக பார்த்துக்கொள்கிறேன், நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் யோசிக்க தேவையில்லை, என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி சொல்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட முதலாளியும் வந்து அந்த குறிப்பிட்ட நபரை நம்பி எல்லா விஷயங்களையும் வந்து அவரிடம் வந்து நம்பி ஒப்படைக்கிறார். ஆனால் அவர் இவருடைய முதலாளியினுடைய மேற்பார்வையில் அவர் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வியாபார நிறுவனங்களில் வந்து திடீரென வந்து சரிவு ஏற்பட தொடர்கிறது. இந்த வேளையில் வந்து அந்த புதிதாக வந்த நபருக்கு வந்து குறிப்பிட்ட முதலாளி வந்து சொந்தமாக அவருக்கு வீடு வீடு வாடகைக்கு எடுத்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட நபரினுடைய பிள்ளைகள் குடும்பம் எல்லாரையும் வந்து இவரோடு எடுத்து அங்கே ஸ்ரீலங்காவிலிருந்து இலங்கையிலிருந்து இங்கே கூப்பிட்டு விட்டு இவரோடு சேர்த்து விட்டு அவர்களுக்கும் தன்னுடைய நிறுவனங்களிலேயே வந்து வேலை வாய்ப்புகள் வந்து பெற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து குறிப்பிட்ட காலம் வந்து விசா எதுவுமே இல்லாமல் இருந்தபடியால் இவர் வந்து அதற்கான நடவடிக்கைகளையுமே வந்து சட்டப்படி எப்படி அந்த விசா எடுத்து இவரை வேலைக்கு வச்சிருக்க முடியுமோ அந்த சட்டங்களுக்கு அமைவாக அவரை வந்து வேலைக்கு வச்சிருக்கிறார்கள். இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது வியாபார நிறுவனங்கள் நான்கையும் வந்து குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து தன்னுடைய கையுக்குள்ள வச்சுக்கொண்டு குறிப்பிட்ட நபர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட வியாபார நிறுவனங்கள் இந்த வருகின்ற பொழுது ஒவ்வொரு நாளுமே வந்து குறிப்பிட்ட ஒரு தொகை பணத்தை வந்து கையாளுகிறார். கையால் எடுத்து கொண்டு வந்து வீட்டை வைத்து கொண்டு அவர் பணம் அந்த அந்த பணத்தை சூறையாடுகின்ற பொழுது அது சில நேரங்கள் அந்த கணக்குகள் வந்து அந்த குறிப்பிட்ட மெஷின், அதாவது வந்து காசடிக்கிற மெஷினுகளில் வந்து கணக்குகள் காட்டப்படவில்லை. இந்த வேளையில் வந்து அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடையில், தாய் ஒரு கடையில், அதாவது வந்து அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு கடையில் இருக்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடையில் வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்ட அளவு எடுப்பார்கள். இதை விட சம்பளங்கள், அது மட்டுமில்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து அத்தியாவசிய பொருள்லேருந்து எல்லா பொருட்களுமே வந்து குறிப்பிட்ட நிறுவனத்திலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. அதுக்கான கணக்கு வழக்குகள் எதுவுமே கேட்கப்படுவதில்லை. இவர்கள் கணக்கு வழக்கு கொடுக்க கொடுப்பதும் இல்லை. இப்படியே நகர்ந்த இந்த வியாபார நிறுவனங்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து நட்டத்தை நோக்கி நகர தொடங்குகிறது. இந்த வேளையில குறிப்பிட்ட அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து இங்கே விசா எல்லாம் கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு விசா கிடைக்கிறது, அவருடைய வாழ்க்கையை வந்து தரமாக்கி கொள்கிறார் அல்லது வந்து உறுதிப்படுத்தி கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இங்கே சீட்டு பிடிப்பது அப்படின்னு சொல்வார்கள். சீட்டு பிடித்து நல்ல ஒரு பணத்தை வந்து சேமித்து கொண்டு இந்த தாய் அந்த குறிப்பிட்ட நபரும் அந்த ரெண்டு பிள்ளைகளும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்கள் ஒரு நிறுவனத்தை உருவாக்க வழிகிடுகிறார்கள். இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட நபரினுடைய நிறுவனங்கள் வந்து நட்டத்தை நோக்கி நகர்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் மூவர் வந்து மூன்று நிறுவனங்களை இந்த பணத்தை எடுக்கின்ற பொழுது, அல்ல பணத்தை அடிக்கின்ற பொழுது அந்த நிறுவனங்கள் வந்து நட்டத்தை நோக்கி நகர்கிறது. அடுத்த அடுத்த நடப்பாண்டு வந்து அந்த நிறுவனம் வந்து நட்டத்தை நோக்கி நகர்கிறது. வியாபார நிறுவனம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரால் வந்து கொண்டு நடத்த முடியாத நிலைமைக்கு வந்துவிட்டது. என்ன சொன்னால் அவர் அத்தனை விடயங்களையும் குறிப்பிட்ட நபரிடம் கொடுத்தால அவர் அத்தனை விடயங்களையும் தன்னுடைய கையில் வச்சிருந்தால இவரில் சில விஷயங்களை அவரிடம் நம்பி கொடுத்து விட்டும் இவர் வந்து சில விஷயங்களை வந்து தன்னுடைய கையிலிருந்து விட்டதுனால என்ன செய்வதுன்னு தெரியாமல் குறிப்பிட்ட நிறுவனங்கள் எல்லாமே நட்டத்துக்கு வருகிறது. இந்த வேளையில மீண்டும் கணவன் மனைவி பிரச்சனை வருகிறது. இந்த வேளையில இறுதி கட்டமாக மனைவி வந்து விவாகரத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு நான் விவாகரத்தை எடுத்துக்கொண்டு நான் என்னுடைய வழியை பார்க்குறேன், நீங்கள் உங்கள் வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் குறிப்பிட்ட முதலாளியால் வந்து என்ன செய்வதுன்னு தெரியாது. இந்த நேரத்தில் குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது மனைவியை சமாதானப்படுத்துகிறார். இல்லை பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் சுமூகமாக தீர்ப்போம், சரி வியாபார நிறுவனங்கள் எல்லாவற்றையும் விற்று விட்டு நாங்கள் எங்களுடைய இருக்கிற காசை வைத்துக்கொண்டு எங்களுடைய பிள்ளைகளை படிப்பித்துக் கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்தை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது மனைவி அதனை வந்து மறுக்கிறார். எனக்கு விவாகரத்து தான் வேணும், என்னை என்னுடைய பிள்ளைகளை நிம்மதியாக இருக்க விடுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது இவரால் வந்து வேறு எந்த விதமான முடிவும் எடுக்க முடியவில்லை. சரி என்று சொல்லி விவாகரத்து எடுக்கிறார். இந்த நேரத்தில் அத்தனை நிறுவனங்களும் விற்கப்படுகிறது. நிறுவனத்தினுடைய லாப நஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் இருந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து நீதிமன்றத்தினுடைய கையுக்கு போகிறது. அவை அத்தனையும் விற்கப்பட்டு லாப நஷ்டங்கள் வந்து பிரிக்கப்படுகிறது. பிரிக்கப்படுகின்ற பொழுது அத்தனையும் வந்து தனக்கு எதுவுமே தேவையில்லை, என்னை நம்பி என்னுடைய மனைவி பிள்ளைகள் இல்லாத பட்சத்தில் வந்து இந்த சொத்துக்களை வைத்து நான் இதுக்கு என்னத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட முதலாளி வந்து மனைவியிடமே வந்து அத்தனை விடயங்களையும் கொடுத்து விட்டு தன்னுடைய பாட்டில் வந்து என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கின்ற பொழுது நீதி நீதிமன்றத்திடம் வந்து கேட்கிறார், எனக்கு வந்து இருக்கிறதுக்கு எங்கேயாவது குறைந்த வாடகையில் ஒரு வீடு, அரசாங்கத்தினுடைய உதவியினுடைய வீடு ஒன்று எனக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் கேட்கின்றார். அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட நபருக்கு வீடு கொடுக்கப்படுறது அரசாங்கத்தினால. அரசாங்கத்தினால கொடுக்கப்பட்ட வீட்டில் வந்து இவர் இருக்கின்ற பொழுது இவருடைய வேறு ஒரு தமையனுடைய தம்பியுடைய மகனை தன்னோடு வச்சிருக்கின்றார். வச்சிருக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மகன் வந்து திருமணம் முடிச்சு வெளியே போகின்ற பொழுது இவர் குறிப்பிட்ட நபர் வந்து தனியே இருக்கிறார். தனியே இருக்கின்ற பொழுது இவரை வந்து காப் பார்ப்பவர்கள் எவரும் இல்லை. குறிப்பிட்ட நபர் சில வேளைகளில் வந்து அவர் மது அருந்தி இருக்கிறார் அல்லது மது குடித்தாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் குறிப்பிட்ட நபர் ஒரு சில நாட்களில் வந்து வீட்டிலேயே வந்து மரணமாகி இருக்கிறார். இந்த விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, மனைவிக்கும் தெரியாது, பிள்ளைகளுக்கும் தெரியாது, உறவினர்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. குறிப்பிட்ட நபர் ஒரு மாதத்துக்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து மரணமாகி அவருடைய உடலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ள இருந்த துர்நாற்றம் வீசுகிறது, புழுக்கள் வந்து வெளியே வந்திருக்கிறது. இதுக்கப்புறமாக அயலவர்கள் வந்து வீட்டுக்குள்ள இருந்து துர்நாற்றம் வருகிறது அப்படின்னு சொல்லி காவல்துறையினரிடம் தொடர்பு கொண்டு அதுக்கப்புறமா அந்த உடலத்தை எடுத்து விசாரணைகள் நடத்தி பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட மனைவியோ அல்லது பிள்ளைகளோ அந்த க குறிப்பிட்ட ஆணை வந்து இப்போ நபரை வந்து கவனிக்கவில்லை. அதுக்கப்புறமாக விசாரணைகளின் பின்னர் உடலம் வந்து அரச செலவிலேயே வந்த உடலம் வந்து அடக்கம் செய்யப்படுகிறது. இந்த வேளையில் இந்த விஷயத்தில் வந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். யாரையுமே நம்பி, சொந்தக்காரராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாரையுமே நம்பி உங்களுடைய தொ சொந்த தொழிலை வந்து கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அதில் நட்டப்பட போறீர்கள். இங்கே வெளிநாட்டை பொறுத்தவரையில் எல்லாருமே வந்து வருபவர்கள் எல்லாருமே எப்படியாவது உங்களை சூறையாடி தாங்கள் நல்லா வர வேண்டும் அப்படி என்றதில் தான் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் தயவு செய்து சகோதர சகோதரிகளே, புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எங்களுடைய அருமையான அண் அண்ணன்களே, தம்பிகளே, அக்காமாரே, தங்கைமாரே, நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குகின்ற தொழிலை, கஷ்டப்பட்டு நீங்கள் உருவாக்குகின்ற அந்த நிறுவனங்களை நீங்களே உங்களுடைய கையக்குள்ளே வச்சிருங்கள். வேறு யாரிடமோ, தொழிலாளியை நம்பியோ, சொந்தக்காரன் நம்பியோ, அண்ணன் நம்பியோ, தம்பியை நம்பியோ, அல்லது எவனையாவது நம்பி நீங்கள் கொடுத்து விட்டு நாளைக்கு நீங்கள் நடுத்த தெருவில் வருவதில்லை. இப்படி இந்த நபருக்கு நடந்தது போல குறிப்பிட்ட நபருக்கு நடந்தது போல உங்களுக்கு நாளைக்கு நடக்கலாம். இது நிறைய இடங்களில் நடக்கிறது. இந்த விஷயம் என்னுடைய காதுக்கு வந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விஷயங்களுடைய விவரங்கள் தெரிந்தவர்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் கொமெண்டில். அது மட்டும் இல்லாமல் இது போல் வேறு பகிர்வுகள் இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். நாளை வேறொரு பகிர்வோடு உங்களை சந்திக்கிறேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.